ஒவ்வொரு மேடையிலும் சரி, ஒவ்வொரு நிகழ்விலும் சரி, ஒரு மனிதர் இங்கே ஒரு மனிதரை தூக்கி சுமக்க வேண்டும். ஆனால் தூக்கி சுமக்க வேண்டிய மனிதரே இன்று பாவாணர் மன்றத்தை தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறார். அந்த அளவிற்கு தமிழ் உணர்ச்சிகளில் பெரிதும் ஈடுபாடு கொண்டு மன்றத்தை மட்டும் தூக்கிச் செல்லவில்லை, அவரோடு பள்ளியில் வரும் மாணவர்களையும் ஒன்றிணைந்து தூக்கிச் சென்றிருக்கிறார். அப்படியில் மாணவர் அரங்கத்தை எப்போதெல்லாம் நிகழ்வு நடக்கிறதோ அப்போ மாணவர் அரங்கத்திற்கென்று ஒரு மணி நேரம் உண்டு. அந்த மாணவர் அரங்கத்திலிருந்து நானும் வந்தவன்தான். ஐயாவிடம் பயிற்சிக்கு சென்றேன். தற்பொழுது ஒரு தனியார் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அப்படி மன்றத்திலும் சரி, பல இடங்களிலும் சரி, மாணவர்களிலும் சரி, இங்கே பொதுமக்களிடம் சரி, பல்வேறு தமிழ் உணர்ச்சிகளையும் ஊட்டி கொண்டிருக்கிறார் நம் திருவாரூர் பாவாணர் தமிழ் மன்றத்தின் தலைவர் திரு தாரே தமிழ்மணி அவர்கள். இதுவரை நான் பாவாணரை பார்த்ததில்லை, ஒளிப்படத்தையும் அட்டை படத்தையும் தவிர. ஆனால் இங்கே பாவாணரை ஒவ்வொரு மன்றங்களிலும் பார்த்து கொண்டிருக்கிறேன் திருவாரூர் தாரே தமிழ்மணி ஐயாவின் மூலம். எனவே இங்கே வருகை தந்திருக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் பாவாணர் தமிழ் மன்றத்தின் சார்பாக வருக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.